ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.2 நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். ஒரு குழி வெட்ட 10 இயந்திரங்கள் 60 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. அனைத்து இயந்திரங்களும் ஒரே வேகத்தில் வேலை செய்கின்றன எனில் 30 இயந்திரங்கள் அதே குழியை வெட்ட எத்தனை நாட்கள் ஆகும்? நாட்கள் வந்து அப்போ குறைஞ்சிடும். 30 இயந்திரங்கள்னு சொல்கிறோம். அப்போ இது அதிகமாகுதுன்னா நாட்கள் வந்து குறைஞ்சிடும். அப்போ பாருங்கள், தேவையான நாட்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. அப்போது இங்கே இயந்திரங்களின் எண்ணிக்கை, இங்கே நாட்களின் எண்ணிக்கை. பாருங்க, 10 இயந்திரம்னா 60 நாள். அப்போ இங்கே 10, இங்கே 60. இயந்திரம் பாருங்கள் 30, இங்கே எக்ஸ். இதுதான் நம்மளுக்கு தெரியாது, இதுதான் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இயந்திரம் அதிகமாகுது, ஆனால் நாட்கள் வந்து குறையும். அப்போது அதிக இயந்திரங்களால் வேலை செய்யும் போது வேலை நாட்களின் எண்ணிக்கை குறையும். அப்போது எனவே இரு மாறிகளும் எதிர் விகிதத்தில் உள்ளன. எதிர் விகிதத்தில் உள்ளன. அப்போ இது formula x1 y1 is equal to x2 y2. அப்போது 10 பெருக்கல் 60 is equal to 30 பெருக்கல் எக்ஸ். அப்போ 30 பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ 10 பெருக்கல் 60 by 30 is equal to x. ஒரு 30 30, 2 30 60. அப்போ 10 பெருக்கல் 2 is equal to X. அப்போது 20 is equal to X. அப்போது 20 நாள் தான் தேவைப்படும் அதுக்கு. அப்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் குழியை வெட்ட 20 நாட்கள் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.